Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். உலகநாயகன் Kamalhaasan அமெரிக்கா பயணம், Thuglife first schedule shoot wrap up. So இரண்டாவது ஷெட்யூல் ரஷ்யா. அதே மாதிரி இன்று nagesh அவர்களுடைய நினைவு தினம். கட்சிக்கு தேர்தல் பேச்சுவார்த்தைக்காக நம்மவர் அவர்கள் ஒரு குழு அமைச்சிருக்காரு. ஸோ இது மாதிரி பல்வேறு விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்துங்க.
Yaavarum Keleer.
முதல்ல இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய மகள் bavatharini அவர்கள் சமீபத்தில் காலமானார். ஸோ அது குறித்து Kamalhaasan அவர்கள் நேரடியாக ilaiyaraja வை பார்த்து அவங்க வீட்டுக்கு போய் அவரை சந்தித்து தனது நண்பருக்கு ஆறுதல் கூறினார். ஏன்னா அவர் பிஸி ஷெட்யூல் ஷூட்டில் இருந்தார். அந்த ஷூட்டு முடிச்சுட்டு இப்போ அமெரிக்கா போகிறாரு. அதுக்கு முன்னாடி போய் தன்னுடைய நண்பருடைய மகள் அவருடைய மறைவுக்கு ஏற்கனவே அவர் ட்விட்டரில் ஆறுதல் சொல்லியிருந்தார். பட் நேராக போய் இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு கலைஞானி Kamalhaasan அவர்கள் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் கூறினார். நான் எப்படி அவரை தேத்த போறேன் அப்படின்னு தெரில, நான் அவரை கைத்தாங்களாக பிடிச்சிக்கிறேன்னு தான் சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் நேர்லையும் அவர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அடுத்ததா சென்னையில் 5 நாட்கள் நடந்த Thuglife படத்துடைய முதற்கட்ட படப்பிடிப்பு முடிந்து விட்டது. ஸோ முதற்கட்ட படப்பிடிப்பு அப்படிங்கிறது உலகநாயகன் Kamalhaasan, Abhirami, Joju george இவர்களுடைய பகுதி தான் படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த பகுதி மிகப்பெரிய பகுதி, அதில் நிறையா சண்டை காட்சியெல்லாம் எடுக்க போகிறாங்க. அதுவும் ரஷ்யாவில் உள்ள சைபீரியாவில் தான் நடக்க போகுது அந்த படப்பிடிப்பு. மிக பிரம்மாண்டமாக எடுக்க போகிறாங்க. அதில் படத்தில் உள்ள எல்லாருமே இருக்க போகிறாங்க. Jayam ravi, Trisha, Dulquer salman எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய மிக பிரம்மாண்டமான படப்பிடிப்பு. அது மார்ச் மாதம் துவங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதற்கிடையே உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நேற்றைக்கு அமெரிக்கா பயணமானார். ஏன்னா கண்டினியூஸாக அவர் ரெஸ்டே இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெஸ்ட்டுக்காக அவர் போறாரு. கிட்டத்தட்ட பிப்ரவரி இறுதி வாரம் வரை ஒரு மாதம் அங்கே ஓய்வு எடுப்பார். அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்துட்டு இந்தியா வந்துட்டு ரஷ்யா சைபீரியா போவார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கண்டினியூஸ் ஷூட்டு, எலெக்ஷன் வேலைகள், அதை தவிர்த்து பிக் பாஸ் ஷூட்டு, இது எல்லாமே நான் ஸ்டாப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஓய்வு அவசியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அதை முன்னிட்டு தான் அவர் ஓய்வுக்காக போகிறாரு. ஸோ நம்மவர் Kamalhaasan அமெரிக்காலேருந்து வந்த பிறகு அவர் பிரச்சார பணி, தேர்தல் பிரச்சார பணியில் ஈடுபடுவார். எலெக்ஷன் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதியில் நிற்க போகிறோம் என்னங்கிறதெல்லாம் அதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை குழு அது பேசுறதுக்காக அருணாச்சலம், கட்சியுடைய பொதுச் செயலாளர் அருணாச்சலம், தங்கவேலு, மௌரியா இவர்களோட தலைமையில் ஒரு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காலேருந்து வந்த பிறகு அவர் முழு மூச்சாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியில வந்திருக்கு. இன்று nagesh அவர்களுடைய நினைவு தினம். ஸோ இந்தியாவில் வந்து one of the finest comedians அப்படின்னா அது nagesh அவர்கள் முக்கியமாக ஒருத்தராக இருப்பார். அது குறித்து உலகநாயகன் Kamalhaasan ஒரு பதிவு போட்டிருக்காரு. நகைச்சுவை நடிப்பில் தனித்துவம் மிக்க மேதையாக திகழ்ந்த nagesh அவர்களின் நினைவு நாள் இன்று. அவரது பெயரை உச்சரிக்காத நாளென ஒன்று இருந்ததில்லை. கதாபாத்திரத்தின் அகமும் புறமும் அறிந்து ஆழமும் அகலமுமாக வெள்ளித்திரையில் நிலைநிறுத்தி காட்டுகிற ஆற்றலால் என்னை ஆட்கொண்ட ஆசிரியர் அவர். காலத்தால் அழியாத கலைஞனின் நினைவுகளை போற்றுகிறேன். உலகநாயகன் Kamalhaasan உடைய குருநாதர்கள்ல ஒருத்தர் nagesh. எப்படி கே பாலச்சந்தர், சிவாஜி கணேசனோ அந்த மாதிரி nagesh. நாகேஷை வந்து மிகச்சரியாக பயன்படுத்தியவர். அதாவது அவர் செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவருக்கு பெரிய வாய்ப்புகள் இல்லை நாகேஷுக்கு. அந்த காலகட்டத்தில் நாகேஷை கொண்டாடியவர் Kamalhaasan அப்படின்னா அது வந்து மிகையாகாது. குறிப்பாக வந்து ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணியிருப்பார். அபூர்வ சகோதரர்கள் அதில் ஒரு விதமாக யூஸ் பண்ணியிருப்பார். மகளிர் மட்டுமில்ல ஒரு விதமாக யூஸ் பண்ணியிருப்பார். மைக்கேல் மதன காமராஜன்ல ஒரு விதமாக யூஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் பாருங்களேன், நம்மவரில் ஒரு விதமாக யூஸ் பண்ணியிருப்பார். இப்போ அபூர்வ சகோதரர்கள், அதாவது நாகேஷ்னாலே ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படின்னு இருந்த ஒரு விஷயத்தை நாகேஷால் வில்லனாகவும் நடிக்க முடியும். இதை எப்படி கோவை சரளாவை ஹீரோயின் ஆக்குனாரோ நாகேஷை வில்லன் ஆக்குனார். எல்லாம் சிரிச்சாங்க, nagesh வில்லனா, படம் ஓடாதுன்னாங்க. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய ரெக்கார்டு, இண்டஸ்ட்ரி ஹிட் அடித்தது, வசூல் சாதனை பண்ணது. 2 கோடி பேருக்கு மேலே டிக்கெட் வாங்கி பார்த்த படம் அபூர்வ சகோதரர்கள். அதில் வந்து நாகேஷை வில்லன் ஆக்குனார். மைக்கேல் மதன காமராஜன்ல நகைச்சுவை, அது வந்து அவினாஷிங்கிற கேரக்டர், அது அவர் வழக்கமாக பண்ணக்கூடிய நகைச்சுவை. நம்மவரில் வந்து குணச்சித்திர வேடம், அதாவது nagesh அவர்களுக்கு தேசிய விருது கிடைத்தது நம்மவரில் நடித்ததுனால. அந்த மாதிரி ஒரு பாத்திரம் சிக்ஸர் அடிச்சிருப்பார் nagesh, அப்படி பண்ண வச்சிருப்பார் நம்மவர் படத்தில் வந்து Kamalhaasan அவர்கள் nagesh அவர்களை. ஸோ அந்த மாதிரி விதவிதமாக இப்போ மகளிர் மட்டுமில்ல ஒரு டெட் பாடியாக நடிச்சிருப்பார். ஒருத்தர் டெட் பாடியாக நடிச்சே மற்றவர்களை சிரிக்க வைக்க முடியுமா அப்படின்னா அது நாகேஷால தான் முடியும். அதே கதாபாத்திரத்தை ஹிந்தியில் வந்து நம்ம கமல் சார் தான் பண்ணியிருந்தார். பட் அந்த படம் வெளியில் வரல. என்ன காரணத்தினாலும் அந்த படம் வெளியில் வரல, வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். கமல் சார் வந்து அந்த டெட் பாடி கேரக்டர் அவர் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி நாகேஷை கடைசி வரை அவர் கடைசியாக நடித்த படம் தசாவதாரம். அவ்வளவு தூரம் நாகேஷை போற்றி கொண்டாடியவர் உலகநாயகன் Kamalhaasan. அவருடைய தலைமுறை ஆட்கள் நாகேஷை கொண்டாட ஆரம்பிச்சதுக்கு காரணமும் கமல் அவர்கள் தான். கமல் சாருடைய பேட்டியில் நாகேஷை பற்றி பேசி பேசி மற்றவர்களும் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதாவது இப்போ உள்ள கமலை ஃபாலோ பண்ணுற தலைமுறை, நாகேஷை தெரியாதவர்கள் கூட கமல் சாருடைய பேட்டி மூலமாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அது மிக ஆகாது.